சேலம் குமரகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர நான்காம் நாள் உற்சவம். சேலம் அம்மாபேட்டையில் பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த குட்டி பழனி என்று அழைக்கப்படும் குமரகிரி பால தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பங்குனி உத்திர உற்சவம் முகூர்த்த கால் நடப்பட்டு வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. உற்சவத்தில் நான்காம் நாளை முன்னிட்டு 108 பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவ மண்டபத்தில் ஸ்ரீ தண்டாயுதபாணி தாமரை பீடத்தில் அமர்ந்து கொண்டு ஐந்து தலை நாகம் குடைபிடிக்க பக்தர்களுக்கு அழகாக காட்சியளித்தார். அழகன் முருகன் அருகே உற்சவர்கள் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமியும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க, விநாயகர் மற்றும் முருகனின் வேலுக்கு மாலை சூட்டி அருகே கொலுவிருக்க செய்ததும் தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பெண்கள் வாழை இலையில் திருவிளக்கை ஏற்றி வைத்து அருகே மஞ்சள், குங்குமம், உதிரி பூக்கள் அர்ச்சனை வைத்துக் கொண்டு சிறப்பாக பூஜை செய்தனர். பின்னர் 108 அஷ்டோத்திர நாமவழிகள் மகாலட்சுமி போற்றி மந்திரங்கள் கூறி மகாலட்சுமியாக பாவித்த திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்தனர். தொடர்ச்சியாக திருவிளக்கிற்கு பெண்கள் நைவேத்தியம் சமர்ப்பித்து தீபாராதனை காண்பித்தனர்.
ஓம் கலாவத்யை நமः. ஓம் கமலாக்ஷி நமः. ஓம் ஏகாட்சண்யை நமः. ஓம் யாந்தி நமः. ஓம் ஏதத்தனிர்தேశాய நமः. ஓம் நமः. ஓம் ஏகபோகாயை நமः. ஓம் ஏகைஸ்வர்யப்பிரதாயின்யை நமः. ஓம் ஏகாயை நமः. ஓம் ஏதமானப்பிரபாயை நமः. ஓம் ஏகஜனேக ஜகதியாய மா லக்ஷ்மீவாய நிஷேவிதாய நமः. லாகின்யை நமः. மகாவிதாய நமः. வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாக்கு செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூங்குழல் விழாரூபாயை நமः. ஓம் ஈசித்ரை நமः. ஓம் ஈப்சிதார்த்தப்பிரதாயின்யை பிரம்மமயி நமः. ஓம் ஈசித்வாத்தண்டசித்திதாயை நமः. ஓம் ஈக்ஷணசட்டாங்ககோட்டி நமः. ஓம் ஈடிதாயை நமः. ஓம் ஈஸ்வரவல்லபாயை நமः. ஈசான ஈஸ்வரானவசாட்சிண்யை நமः. ஈஸ்வரோசகலயாயை நமः. ஈதிபாலா விநாச
தாம்பூலம் பிரதிகிருஹ்யதாம். அமர்தோத்பவே அமர்தீஸ்வரி. எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோ. ரெண்டு பூவை எடுத்துட்டு யோபாம் பந்தேன கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களம் வலிதா.
தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அனைவருக்கும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அறங்காவலர் குழு தலைவரும் பங்குனி உத்திர உற்சவ கமிட்டி தலைவருமான ஏ ஆறுமுகம், அறங்காவலரும் உற்சவ கமிட்டி செயலாளருமான வி.பி. சிங் என்கின்ற ராஜமாணிக்கம், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவரும் உற்சவர் கமிட்டி பொருளாளருமான ஆர். செந்தில்நாதன், அறங்காவலர்கள் அம்மாசி தனபால், சந்திரா மற்றும் செயல் அலுவலர் சு. ராஜதிலகம் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இதில் Salem college M. Loganathan, M. K. Ariputhiran, துணிக்கடை டி. கோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருவிளக்கு பூஜைகளை சிவஸ்ரீ எம். கண்ணன் சிவாச்சாரியா, சிவா கம பாஸ்கரா, சிவஸ்ரீ சிவகுருநாத சிவம், சிவஸ்ரீ கே. சிவ விக்னேஷ் சிவன் சிறப்பாக செய்திருந்தனர்.